பேரவையின் 41வது வணிகர் தின விழா மற்றும் வணிகர் பாதுகாப்பு மாநாடு அந்த சங்கத்துடைய மாநில தலைவர் முத்துக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகிறது. காலை 8 மணிக்கு மேலதாளங்கள் மூலம் மட்டும் இல்லாமல் பல்வேறு பாரம்பரிய கச்சேரிகளோடு இந்த விழாவானது மாநாடானது துவங்கி தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வணிகர்கள் ஏராளமானோர் தங்களது குடும்பங்களோடு பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றனர். இந்த மாநாட்டில் வணிகர்களுக்கான தனி பாதுகாப்பு சட்டம் மற்றும் கோவை மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க அரசுக்கு வலியுறுத்துதல், அது மட்டும் இல்லாமல் வணிகர்கள் அரசுக்கு அதிக அளவில் வரிகள் செலுத்துகிறார்கள், எனவே அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் இறுதியாக சுதேச தொழில் நிறுவனங்களுக்கு சுதேசி விருதும் கொடுக்க இருக்கிறார்கள். தற்போது வரை இந்த மாநாட்டில் முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மட்டுமல்லாமல் இந்த மாநாட்டில் இருக்கக்கூடிய மாநில அளவு மற்றும் மண்டல அளவில் நிர்வாகிகள் தற்போது உரையாற்றிக் கொண்டு வணிகர்களுடைய பாதுகாப்பை தமிழகத்தில் நிலைநிறுத்த வேண்டும், அவர்கள் அரசுக்கு பல்வேறு வகையில் வரியை செலுத்துகிறார்கள், அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதாக தனி பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது மேடையில் பேசி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.
முதல் தீர்மானமே ஒருங்கிணைந்த கோவை மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கணும். அது எங்கள் தீர்மானத்தில் ஒன்று. ஏன்னா ஏற்கனவே தஞ்சையை ஒருங்கிணைந்த விவசாய பாதுகாப்பு மாநாடாக அறிவித்தாங்க. ஒருங்கிணைந்த தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கணும் ஒன்று. அதே போல் இந்த அரசாங்கத்திற்கு பொதுமக்களிடமிருந்து வரியை வசூல் செய்து கொடுக்கக்கூடிய கடமையை சம்பளம் இல்லாமல் செய்கின்ற ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த வணிக சமுதாயம். அவர்களையும் அரசு அங்கீகரித்து ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற திட்டத்தை அரசுக்கு வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போல் இந்த பாதுகாப்பு, சுய தொழில் செய்யக்கூடியவனுக்கு இந்த சமுதாயத்தில் பாதுகாப்பே இல்லை. மீண்டும் அந்த கலாச்சாரம், அந்த அராஜக கலாச்சாரம் தலை தூக்கி விட்டது. அதிலிருந்து தன்னை பாதுகாக்க முடியாமல் திக்கற்ற பறவை போல பறந்து கொண்டிருக்கிறான் வணிக சமுதாயம். அவனை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரை அடுத்த தண்டலம் பகுதியில் இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர்.